அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தங்க வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஓயாத சண்டை சச்சரவுகள் வந்து இருக்கும். ஏதாவது உடம்புக்கு ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். வெளியில் ஜாலியாக போயிட்டு வர வரைக்கும் நல்லாயிருக்கும். வீட்டுக்குள்ளே வந்த உடனேயுமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மனக்கசப்புகள் வந்து ஏற்படும். மேலும் வீட்டில் வந்து பணம் சேராமல் ஏதாவது விரைய செலவுகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். குறிப்பாக அந்த வீட்டு பெண்மணிகள், அதாவது குடும்ப தலைவிகளுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு உடல் கோளாறு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்துலேயும் முன்னேற்றம் இல்லாமல் வந்து இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாட்டை வந்து சொல்லலாம். நம்ம என்னதான் வீட்டை வாஸ்து முறைப்படி கட்டியிருந்தாலும் சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத குறைபாடுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதன் மூலமாக சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு இருக்கத்தான் செய்யும். இப்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் அப்படியே வீடு வாங்கி செட்டில் ஆயிடுவாங்க. அதெல்லாம் வந்து சரியான வாஸ்துப்படி தான் கட்டியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறியாக இருக்கும். இன்னும் சில பேர் வந்து இடம் வாங்கி எல்லாமே பார்த்து சரியாகவும் வந்து கட்டியிருப்பாங்க. அப்படி இருந்தும் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் கோட்டை விடும்போது அது வந்து நமக்கு ஒரு பிரச்சனையாக வரும். சரி, எது எப்படியா இருந்தாலும் சரி, நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக எப்பேற்பட்ட வாஸ்து குறைபாடு இருந்தாலும் நிச்சயமாக அது வந்து நீங்கும். உங்கள் வாழ்க்கை வந்து மிக அழகானதாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ நாங்கள் வந்து சொந்த வீட்டில் இல்லைங்க, வாடகை வீட்டில் இருக்கோம், நாங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னுட்டு. நான் வந்து இந்த இடத்துல உங்களை இதை இடிச்சு கட்டுங்க, அதை மாற்றி வைங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பரிகாரத்தையுமே சொல்ல போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை நீங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னாவே போதும். அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, நல்ல மாற்றங்கள் வந்து நிகழ்வதை கண்கூடாவே வந்து பார்ப்பீங்கன்னு சொல்லலாம். இப்போ நாம் எந்த நேரத்தில் இதை செய்யணும், எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வருஷத்துக்கு எட்டு முறை மட்டுமே வாஸ்து பகவானானவர் வந்து கண் விழிப்பார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது என்னென்ன மாதங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஆண்டில் வரக்கூடிய சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி, இந்த எட்டு மாதம் தான். ஏன்னா இது வந்து மாதம் மாதம் வராது. இந்த எட்டு மாதத்தில் மட்டும்தான் வாஸ்து பகவான் பார்த்திங்கன்னா கண் விழிப்பார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த எட்டு நாட்கள்லையுமே ஒன்றரை மணி நேரம் தான் வந்து அவர் கண் விழிச்சிருப்பார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் புதுசாக வீடு கட்டணும், பூமி பூஜை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதங்களில் இந்த நேரத்தில் செய்யும்போது வாஸ்து ரீதியாக எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போது இந்த மாதம் நமக்கு இந்த வாஸ்துவானது எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி இருபது நிமிஷம், காலை செவன் ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து எயிட் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்குதுங்க. இந்த நேரத்தில் தான் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை நீங்கள் நான் சொல்கிற டைமில் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால அசைவம் வந்து வாங்கிட்டு வந்துட்டீங்க, செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாலுமே வந்துட்டு செய்யலாம். குளிக்காமல் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். ஒவ்வொருத்தங்க காலையில் டெய்லியும் குளிச்சுட்டு தான் வந்து வேலையவே தொடங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க குளிச்சுட்டு பண்ணுங்கள். இல்லை சண்டேங்கிறதுனால நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருப்பேன், எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் குளிப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குளிக்காமையே கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எட்டுங்கிற எண்ணிக்கையில் கற்பூரம் வந்து தேவைப்படுது. சாதாரணமாக நம்ம வீட்டில் சூடம் காட்டுவோம் பாருங்கள், அது வில்லை கற்பூரம். அது வந்துட்டு நீங்கள் ஒரு எட்டு எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இன்னும் உங்கள் வீடு ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூடுதலாக எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இந்த எட்டு கற்பூரம் ஒரு உதாரணத்துக்கு இதை வந்துட்டு எடுத்து உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க, இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இன்னும் வடகிழக்கு, வடகிழக்குன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர், அந்த திசையை பார்த்த மாதிரி நீங்கள் நின்றுட்டு அப்படியே கண்களை மூடி ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஓம் வாஸ்து தேவாய நமக அப்படின்னு வந்து சொல்லுங்கள். எப்படி இந்த டைமுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் நான்வெஜ் வந்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அப்படியே சாப்பிட்ருந்தாலும் ப்ரஷ் பண்ணிட்டு வந்து சொல்கிறது நல்லது. மேக்ஸிமம் வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிற மாதிரி இருந்தால் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சொல்லுங்கள். ஏன்னா இதுக்கு அதீத சக்தி வந்து உண்டு. அதனால் ஓம் வாஸ்து புருஷாய நமக இல்லைன்னா ஓம் வாஸ்து தேவாய நமக அப்படிங்கிறத கையில் இந்த கற்பூரத்தை வச்சுட்டு ஒரு இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லணும். எங்கள் வீட்டில் எந்த வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் அதனால் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த வித பிரச்சனைகளும் வரக்கூடாது. அது உடல் ரீதியாகட்டும் மன ரீதியாகட்டும் செல்வ செழிப்பிலையாகட்டும் எதுலேயும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இப்போது இந்த கற்பூரத்தில் ரெண்டு எடுத்து இந்த வடகிழக்கு மூலை, அதாவது இப்போ ஹால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹாலில் நாலு கார்னர் இருக்குது இல்லையா, நாலு மூலை, இந்த ஒவ்வொரு மூலையிலையும் ரெண்டு ரெண்டு கற்பூரமாக வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கும். இப்போ நீங்கள் இதே போல் உங்களுடைய பெட்ரூம்லேயுமே நாலு மூலையிலையும் ரெண்டு ரெண்டு கற்பூரமாக வைக்கலாம். அதே போல் மற்ற ரூம்கள்லையும் வந்துட்டு வைக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக நமக்கு கற்பூரம் செலவாகும் தான், இருந்தாலும் இது வந்து ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம். நம்ம வீட்டையே வந்து மாற்றி அமைக்கிறத காட்டிலும் இது வந்து ரொம்ப சிம்பிளாக தானே இருக்குது.
அதனால் தாராளமாக நம்ம ஒரு இருபது ரூபாய்க்கு கற்பூரத்தை வாங்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒன்ஸ் நீங்கள் இப்படி வச்சிட்டீங்க அப்படின்னாவே போதும். இது வந்து இதனுடைய சைஸை பொறுத்து, காற்றுல கரையக்கூடிய நாளை பொறுத்து நம்ம இதை அப்புறப்படுத்தணும் அப்படின்னாவே போதும். இப்போ கொஞ்சம் பெருசாக வச்சிங்கங்கும்போது இது ஒரு பத்து நாள் வரைக்குமே கூட அது அப்படியே இருக்கும். சின்ன சின்னதாக வச்சிங்கன்னா ஒரு ஒரு வாரத்துலேயே வந்து இது காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் அந்த மூலையில் வச்சிட்டிங்க அப்படின்னா போதும், அதுவே வந்து தானாக காற்றுல கரைஞ்சி போய் அப்படியே வந்து மறைஞ்சு போயிடும். சரிங்களா? நீங்கள் மற்ற நாட்கள் அப்படி வீடு கூட்டும் போது அந்த மூளை பகுதியை மட்டும் நீங்கள் அந்த கற்பூரத்தை கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு அங்கே க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அதை அங்கேயே வச்சுருங்க. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வாஸ்து நாட்களில் ப செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நிறைய வந்து கொடுத்துருக்குறேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இல்லைன்னா எளிமையான இந்த பரிகாரத்தை செய்கிறதுனாலும் செய்யலாம். நாளைய நாளில் இந்த நேரத்தை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.